அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்ல மிக முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கின்றது. இன்டரிம் ஆர்டர்ஸ், அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைக்கால உத்தரவு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இதுல முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதை வந்து ரத்து செய்துவிட்டு இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. கூடவே ஒரு குழு நியமனம் செய்திருக்கின்றார்கள். அதுல ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி, அதுக்கப்புறமா ரெண்டு தமிழக காவல்துறை அதிகாரிகள். அவங்க வந்து தமிழக காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் தமிழகத்தை சாராதவர்களாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஐஜி ரேங்க் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது வேற மாநிலங்கள்லேருந்து இந்த சிவில் சர்வீஸ் எழுதி ஐபிஎஸ் போஸ்டிங் வராங்க இல்லையா, ஸோ அவங்க தமிழகத்தை சாராதவர்கள், அவங்க அந்த குழுவில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை மானிட்டர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இன்னும் சில வழக்குகளில் கூட மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கின்றது. தமிழகத்தை சாராத தமிழக காவல்துறை அதிகாரிகள் இதை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு. ஸோ சமீப காலமாக இந்த மாதிரி தீர்ப்புகள் வருதுன்றதை நம்ம பார்க்குறோம். அதாவது மக்கள் மனசுல ஒரு நம்பிக்கை வர வேண்டும், எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் இல்லை, பார்ஷியாலிட்டி இல்லை, பயாஸ் இல்லை அப்படின்றதுக்காக நீதிமன்றங்கள் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு கூட நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்தது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் அந்த தீர்ப்பு குறித்தும் சில கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள் சுப்ரீம் கோர்ட்ல. முதல்ல அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஜூரிஸ்டிக்ஷன், இந்த கரூர் அப்படின்றது வந்து மதுரை பெஞ்ச் ஜூரிஸ்டிக்ஷன்ல வரும். அப்படி இருக்கச்ச இதை சென்னையில விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? கூடவே மதுரை பெஞ்சில் இதே மாதிரி ஒரு இது சம்பந்தமா ஒரு கேஸ் வந்திருக்கு. அப்படி இருக்கச்ச இங்கே எப்படி அது விசாரிச்சாங்க அப்படின்னு. கூடவே இதுல வந்து தவெக ஒரு பார்ட்டியா இல்லை அந்த வழக்கில். அந்த வழக்கு எதுக்காகனா எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ், அரசியல் கட்சிகள் கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கும் போது நீங்க வந்து ஒரு வழிமுறைகள், நெறிகாட்டு முறைகள் இதை வகுக்க வேண்டும், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராதுக்கு அப்படின்றதுக்காக எஸ்ஓபி கேட்டு போட்ட வழக்கு. இதுல தவெக ஒரு பார்ட்டி இல்லை அப்படின்னும் போது அவங்கள பத்தி கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா தவெக கேட்டிருந்தாங்க, ஏங்க நாங்க வந்து அந்த கேஸ்ல அப்பியர் ஆல, எங்களை வந்து ரெஸ்பாண்டண்டா போடலை, அப்படி இருக்குச்சே எங்களை பத்தி இது மாதிரிலாம் சில கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அதை நீக்க வேண்டும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல உத்தரவு கொடுத்திருந்தாங்க இல்லையா, அது கூடாது அப்படின்னு தவெக தரப்புல பிரேயர். இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கேட்குறாங்க, அந்த வழக்குல எஸ்ஓபி தானே கேட்டாங்க, எஸ்ஐடி எப்படி ஃபார்ம் பண்ண போச்சு, எப்படி வந்து இதை கிரிமினல் ரிட் பெட்டிஷனா ரெஜிஸ்ட்ரார் எடுத்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சம்பந்தமா ரெஜிஸ்ட்ரார் கிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க. அது வந்த பிறகு we will put it up to chief justice அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துல லீகாலிட்டிஸ் ஒரு பக்கம் இருக்கு, பொலிட்டிக்கல் ஃபால் அவுட் அப்படின்றது இன்னொரு பக்கம் இருக்கு. அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்த வழக்குல எஸ்ஓபி தான் கேட்டிருந்தாங்க. ஆனா எஸ்ஐடி எப்படி ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து அரசு தரப்புல என்ன டிஃபெண்ட் பண்ண முடியும்? நாம அன்னைக்கே இதை சொல்லியிருந்தோம். அப்படி ஏதாவது அவங்க டிஃபெண்ட் பண்ணாங்கன்னா that means they are defending the court or the judgment, அது சரி வராதுன்னு சொல்லியிருந்தோம். இதுதான் வந்து அந்த சங்கடமான நிலைமை தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும். இப்போ பொலிட்டிக்கலா பார்த்தீங்கன்னா முதல்ல தவெக தரப்பு எடுத்துப்போம். அந்த விஜய் ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. இது வரைக்கும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பையே தவிர்த்து வந்த aadhav arjuna அவர்கள் ஏர்போர்ட்ல நினைக்கிறேன் போகும்போது கூட ஏதோ காதுல போனை வச்சுக்கின்னு ஒரு வரியில பதில் சொல்லிட்டு போயிட்டாருங்க. அவர் வந்து இப்போ ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒரு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு, பத்திரிகையாளர்களை சந்தித்து அவங்க கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு. அண்டு தவெக தரப்புல இருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. பார்த்தீங்களா, உண்மை வென்று விட்டது, அடுத்தது நாங்கள் தான் ஆட்சியை வெல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கவுண்ட் டவுன் பிகின்ஸ் அப்படின்னு நிறைய பேர் அவங்க ஆதரவாளர்கள்லாம் வந்து சோசியல் மீடியால கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. It's quite natural, அவங்க இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க, அதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இது நிஜமாவே தவெகவுக்கு வெற்றியா, அந்த அதர் ஹேண்ட் திமுகவுக்கு ஒரு பின்னடைவா அப்படின்னு பார்த்தா, இதே கேள்வியை தான் வந்து திமுகவை சார்ந்த ஒரு மூத்த இளம் வழக்கறிஞர்கிட்ட கேட்குறாங்க. அவர் மெல்ட் ஆகாம பதில் சொன்னாரு. இது எப்படிங்க திமுகவுக்கு பின்னடைவு அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்? மெட்ராஸ் ஹைகோர்ட்ல எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. சரி, அதே மாதிரி இப்போ சுப்ரீம் கோர்ட்ல வந்து சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை வந்து எப்படி கிரிமினல் ரிட் பெட்டிஷனா ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு ரெஜிஸ்ட்ரார் கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்காங்க. அது அவர் கொடுக்க போறாரு. இதுக்கும் தமிழக அரசுக்கும் திமுக அரசுக்கும் என்ன சம்பந்தம்? நல்ல கேள்வி. ஆனா சிக்கல் எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா, இது திமுக முழுக்க முழுக்க அவங்களே கொண்டு வந்த விஷயம். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே, ஆமாங்க இந்த மாதிரி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கு, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, சட்டம் தன் கடமையை செய்யும். இத்தோட விட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து அது திமுகவுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லவே முடியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த தீர்ப்பு வந்த உடனே அந்த தீர்ப்புல இருந்த வாசகங்களை எல்லாம் வந்து அப்படியே ஒவ்வொரு வரிக்கு வரி எடுத்து போட்டு, பார்த்தீங்களா அது தவெக அப்படி இப்படி அப்படின்னு திமுகவுக்கு பெரிய வெற்றி மாதிரி கொண்டாடினாங்க. தவெகவுக்கு மிகப்பெரிய தோல்வி மாதிரி சித்தரித்தார்கள். அப்ப அந்த தீர்ப்பு இப்ப கிட்டத்தட்ட overturned or nullified by the Supreme Court அப்படின்னும் போது அப்ப நேச்சுரலி இது திமுகவுக்கு பின்னடைவுன்னு தான் சொல்லுவாங்க. அன்னைக்கு திமுகவுக்கு வெற்றின்னு சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அது திமுகவுக்கு தோல்வி கிடையாது. அன்னைக்கு தவெகவுக்கு தோல்வின்னு நீங்க வந்து நெரேட்டிவ் செட் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு தவெகவுக்கு வெற்றின்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படித்தானே பண்ணீங்க. அதனால இன்னைக்கு அதனுடைய பலனை அனுபவிக்கின்றார்கள் திமுக. இதுல வந்து மத்தவங்களை குறை சொல்லவே முடியாதுங்க. அடுத்தது ஜனங்களுடைய பெர்செப்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்களா, சிபிஐ விசாரணை வேணாம் அப்படின்னு இவங்களை எவ்வளோ ஃபைட் பண்ணி பார்த்தாங்க. ஆனா கோர்ட் வந்து சிபிஐ விசாரணைக்கு போகணும்னு சொல்லிடுச்சு. ஏன்னா இங்க திமுகவினர் நிறைய பேர் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, எதுக்கு சிபிஐ விசாரணை அப்படின்னு. அஜித்குமார் கேஸ்ல வந்து ஏன் தானா முன் வந்து நீங்க வந்து சிபிஐக்கு கொடுத்தீங்க அந்த கேஸை?
இப்போ திருமா அவர்கள் சொன்னாரு, சிபிஐக்கு போனா என்ன ஆகும், தாமதமாகும், அவ்வளவுதான் அப்படின்னாரு. அப்ப அந்த அஜித்குமார் வழக்குல ஏங்க இந்த மாதிரி தாமதப்படுத்துறீங்கன்னு அவர் கேட்கல. நமக்காக வேணும்னா வந்து சிபிஐ கிட்ட கொடுப்போன்றது, இல்லாட்டா சிபிஐ வந்து எதிர்ப்போம் அப்படின்னு சொல்றது. அப்போ திமுக வந்து சிபிஐ வேண்டாம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது இல்ல சிபிஐ கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்டு முடிவு பண்ணாங்கன்னா அப்போ அது திமுகவுக்கு பின்னடைவாக தான் மக்கள் பார்ப்பாங்க. அவங்கள எப்படி நீங்க குறை சொல்ல முடியும்? இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், திமுக இருக்க மூத்த நிர்வாகிகள் சிலர் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, இது வந்து இடைக்கால உத்தரவு தாங்க, அதுல வந்து இந்த சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேஸ் போட்டதா சொல்லப்பட்ட இரண்டு பேர், அவங்க வந்து ஐயா எங்களுக்கு அந்த வழக்குக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது வந்து நீதிமன்றத்தை ஏமாற்றுவதாகும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்றத நிரூபிச்சுட்டாங்கன்னு சொன்னா அப்போ இந்த சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்றதுன்றது மாறலாம் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க. ரியலி இன்னுமா வந்து இப்படிலாம் நீங்க நம்பிட்டு இருக்கீங்க? சிம்பிளான ஒண்ணுன்னு சொல்லிட்டான். இப்ப அந்த ரெண்டு பேர் கேஸ் போட்டிருக்காங்க, லெட்டஸ்ஸே ஒரே ஒருத்தர்னு கூட வச்சுக்குவோம். அவர் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் வந்து சொந்தக்காரன் அப்படின்ட்டு கேஸ் ஃபைல் பண்றதா வச்சுப்போம். நாளைக்கே அவர் வந்து சார் இந்த கேஸுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது சார், அது என் கையெழுத்து இல்லை அப்படின்னு சொல்றாரு, ஆர் மிரட்டி வாங்கினாங்க, ஏமாத்தி வாங்கினாங்க அப்படின்றாங்க, ஆர் நான் அதை வித்ரா பண்ணிக்கிறேன் ஏதோ ஒன்று சொல்றாருன்னு கூட வச்சுக்கோமே. அப்ப என்ன சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஆஹா கேஸ் போட்டதா சொன்னவரையும் வந்து எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அதனால நாங்களும் வந்து இந்த கேஸை பேஸ் பண்ணி தான் அதை சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணோம், ஸோ அந்த சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணதை மாத்தி மறுபடியும் எஸ்ஐடி கிட்டேயே இந்த கேஸை கொடுத்துடலாம் அப்படின்னு தீர்ப்பு வரும்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போடப்பட்ட வழக்கு எஸ்ஓபி வேணுன்ற வழக்கு. எஸ்ஓபி கேட்ட வழக்கிலேயே எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கச்ச இங்க சுப்ரீம் கோர்ட்ல யாருமே வந்து கோரிக்கை வைக்காவிட்டாலும், அந்த கேஸ் போட்டவங்க நிஜமாவே போட்டாங்களா இல்லையான்றதை விட்டுங்க, யாருமே வந்து சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்காவிட்டாலும் ஏன் சுப்ரீம் கோர்ட் நினைச்சா ஒரு கேஸை சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும், ஆர் நாங்க ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு உத்தரவு கொடுக்க முடியுமா முடியாதா? அப்படி இருக்குச்ச இந்த ரெண்டு பேர் கேஸ் போட்டது அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால தீர்ப்பு மாறலாம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்கிறது எப்படிங்க? எனக்கு சுத்தமா புரியல. இந்த மாதிரி பேசி பேசி தான் இந்த சிச்சுவேஷனை ரொம்ப சொதப்பிட்டு இருக்காங்க திமுக. புரியுதுங்களா? மதுரை பெஞ்சு முன்னாடி இந்த கரூர் சம்பந்தமான வழக்கு வருகின்றது. அங்க வந்து சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லும்போது மதுரை பெஞ்சில் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இப்ப அது தேவையில்லை, காவல்துறை விசாரணை நடக்கின்றது, அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல இன்பதுரை அவர்கள், முன்னாள் எம்எல்ஏ மற்றும் அதிமுகவின் அந்த லீகல் விங்கில் இருக்கவர், அவர் வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்றாரு, இந்த எஸ்ஓபி வேணும் அப்படின்னு கேஸ் ஃபைல் பண்ணார் இல்லையா ஒருத்தர், அவர் வந்து எப்போ அந்த பெட்டிஷன் அனுப்புறாரு, அந்த ஸ்பீட் போஸ்ட் நம்பரு, ட்ராக்கிங்கு அதெல்லாம் எடுத்து காமிக்கிறாரு. இத்தனை மணிக்கு தான் போய் சேர்ந்துருக்கு, எப்படி வந்து இது லிஸ்டிங்ல வச்சாங்க, அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தார். இந்த வழக்கு அன்னைக்கு லிஸ்டிங் ஆகாம இருந்திருந்தால் பிரச்சனையே இல்லை. ஏன்னா மதுரை பெஞ்சில் கிளீனா சொல்லிட்டாங்க சிபிஐ விசாரணை வேணாம் அப்படின்னு. இதை மீறி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து இல்லை சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னோ, இல்லை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணணும்னோ ஒரு பிரேயரோட தாவேக்கால போயிருந்தாங்கன்னா அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இருமல் மருந்து சாப்பிட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு குழந்தைகள் மரணம் அடைந்தார்கள் இல்லையா, இதற்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை போனப்போ கூட கோர்ட்டில் அதை ஒத்துக்கலை. சரி, இங்க என்ன சொல்றாங்க இப்போ திமுக தரப்புல இருந்து, பாருங்க எஸ்ஐடி விசாரிச்சுட்டு வராங்க, அந்த கேஸ் இது வரைக்கும் அந்த தகவல் எல்லாத்தோட அவங்க சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னும் போது எஸ்ஐடி விசாரணை நல்ல முறையில் நடந்து வருகின்றது, அது தெரியுது இல்லையான்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, அது நல்ல முறையில் நடக்குதா இல்லை நல்ல முறையில் நடக்கிறியா அப்படின்ற விஷயத்துக்குள்ளெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றம் இது வரைக்கும் எந்த கருத்தும் சொன்னதா தெரியல. இப்போ லாஜிக்கலா ஹைப்பத்தட்டிக்கலா நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். Let us say இந்த மாதிரி ஒரு வழக்கு கோர்ட்டுக்கு போகுது, லோக்கல் போலீஸ், அது எந்த மாநிலமாக இருக்கட்டும் எந்த கேஸாக ஒன்றா இருக்கட்டும், இந்த மாதிரி லோக்கல் போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு வராங்க. ஆர் ஒரு எஸ்ஐடி ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஃபார்ம் பண்ணது, அவங்க விசாரிச்சுட்டு வராங்க, இதை வந்து வேற ஒரு ஏஜென்சி கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அப்படின்ற முடிவெடுக்கின்றார்கள் ஒரு கோர்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒன்று, எந்த விதமான அந்த விசாரணையின் மீது எந்த விதமான கருத்தும் சொல்லாமல் டிரான்ஸ்ஃபர் பண்றது, இது இந்த வழக்கு மாதிரி. ஆர் எல்ஸ் இப்போ வந்து இல்லை இல்லை இந்த விசாரணை சரியில்லை, அதனால நாங்க வேறொரு அமைப்புக்கு மாற்றுகின்றோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அப்பவுமே இது வரைக்கும் நீங்க என்னென்னலாம் எவிடன்ஸோ என்னென்னவோ கலெக்ட் பண்ணீங்களோ அதெல்லாம் அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா முக்கியமான தடயங்கள் எல்லாம் முதல்ல இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சவங்க தான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ அதை நேச்சுரலா அது சிபிசிஐடியா இருக்கட்டும், இல்லை சிபிஐயா இருக்கட்டும், இல்லை என்ஐஏ ஆகட்டும், யார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணாலும் இது வரைக்கும் அவங்க பண்ண வேலை, கலெக்ட் பண்ண எவிடன்ஸு, அதை வந்து அந்த புது ஏஜென்சி கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணித்தான் ஆகணும். ஸோ ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னதுனாலேயே வந்து இந்த விசாரணை நல்ல முறை ஆர் கெட்ட முறை அப்படின்லாம் யாரும் சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்படி ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் சொல்றது, இன்னும் இன்னும் போட்டு சொதப்பினுங்கிறாங்க திமுகல. அடுத்தது பொலிட்டிக்கலா பார்த்தீங்கன்னா, இது வந்து பாஜகவிடம் முழுமையாக சரணடைந்து விட்டார், பாஜகவின் பி டீம் தவெக அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் இது வந்து எதிர்பார்த்தது தான்.
ஆனால் அதிமுக பாஜக ரெண்டு பேரும் எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, அவ்வளவு சுலபத்துல தவெக இவங்களோட வந்துருவாங்களா அப்படின்றது. இப்போ இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது தவெக நிர்வாகிகள் ஆர் அட்லீஸ்ட் aadhav arjuna அவர்கள் அவருடைய பேட்டியை பார்க்கும்போதே தெரியுது, அவங்க வந்து they are getting the upper hand now. So இது திமுக வர்சஸ் தவெக. அதான் சொல்றாரு, தாமே தவெகவை வந்து நசுக்கணுன்றதுக்காகவே திமுக அது மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ களத்துல நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம், அதிமுக பாஜக நீங்க கன்சிடரேஷன்லயே இல்லை. இப்படித்தான் இப்ப தவெக ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. இதுல எடப்பாடியார் அவர்கள் கிட்ட கேட்கறாங்க, என்ன சார் தவெக வந்ததுன்னா பாஜகவை கைட்டி விட்டுருவாங்க அப்படின்னு அமமுக தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கேள்வியை கேட்ட உடனே முதல்ல எடப்பாடியார் அவர்கள் சொன்னது கரெக்ட். ஏங்க அவர் சொன்னார்லாம் என்கிட்ட வந்து கேட்குறீங்களே, இல்லை அவர் விமர்சனம் வச்சிருக்காரு, ஏங்க அதெல்லாம் ஒரு கட்சின்னு நாங்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்க கட்சி, அதுக்கேற்ற மாதிரி கேள்வி கேளுங்க அப்படின்னாரு. ரொம்ப பாராட்டுறேன், சரியா பதில் சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார் பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலெல்லாம் எடுத்து பாருங்க, அதுலெல்லாம் வந்து தேர்தலுக்கு ஒரு மாசம் முன்னாடி கூட இந்த கூட்டணி எல்லாம் அமைந்திருக்கின்றது. அடுத்த வாக்கியம் இந்த மாதிரி வந்து கூட்டணி அப்படின்னும் போது இந்த கட்சியை வளர்க்கணும், எந்த கட்சியா இருந்தாலும் அவங்க கட்சியை வளர்க்கணும். கூட்டணின்னு வந்துட்டா ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும், அதனால தேர்தல் சமயத்துல அமையும்ன்ற மாதிரி பேசியிருந்தாருங்க. பாஜக இந்த பேட்டியை பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப இனிமே அவங்க கட்சியை வளர்க்க போறதே கிடையாது, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்காங்க. தவெக மட்டும் கட்சியை வளர்த்துட்டு இருக்க போறாங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஜாயின் பண்ணுவாங்க. கட்சியை வளர்க்கணும், அதனால தேர்தலுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க கூட்டணி சேர்ந்துட்டீங்கன்னா கட்சியை வளர்க்க முடியாதுன்றதுதான் அர்த்தம். இதுக்கு மேல இதுக்கு யாரும் எந்த ட்விஸ்டும் கொடுக்க முடியாதுங்க. ஆனா இவங்க எதிர்பார்க்கிற மாதிரிலாம் தவெக இந்த கூட்டணிக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கல. ஆல் சரண்டர் நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம், ஆஹ் இது வந்து லீகலா இந்த கேள்விகளை இங்கு எழுப்பலாமா அப்படின்ற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி தள்ளிவிட்டு எழுப்பப்பட்ட கேள்விகளை பாருங்க, அது நியாயமான கேள்விகள் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அதை வந்து எங்க எழுப்புவது, யார் எழுப்புவது அப்படின்றது தான் இப்போ கேள்வி. சுப்ரீம் கோர்ட்ல அதான் சொல்லியிருக்காங்க, இவங்க பார்ட்டியே கிடையாது, அப்படி இருக்கச்ச இந்த மாதிரி விஷயங்கள் வர வேண்டிய அவசியம் என்ன? அடுத்தது ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்றது இதை நீதிமன்றம் கேட்கலாம். இது சமயத்துல அந்த நீதிபதியை குறித்து பர்சனலாக வேற அவர் வந்து அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் எம்எல்ஏவாக இருந்தாங்க, அப்படி இருந்தாங்க, இப்படி இருந்தாங்க அப்படின்னு தீர்ப்பு வந்த உடனேயே ஏராளமான சோசியல் மீடியா போஸ்டெல்லாம் வந்திருந்தது.
அண்டு நீதிபதியை குறித்து அவதூறு பரப்பியதற்காக இன்னார் கைது செய்யப்பட்டார் அப்படின்ற செய்திகளும் வந்தது. அதில் அந்த முழுமையான தகவல் அந்த எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். நீதிபதியை குறித்து பேசியதற்காக ஆர் எழுதியதற்காக அரசு கைது பண்ணாங்களா ஆர் வேற ஏதாவது ரீசன் அப்படின்றத கவனிக்கணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீதிபதியை குறித்து ஒருத்தர் ஏதோ அவதூறா பேசியிருக்கார் அப்படின்னு சொன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், அது கோர்ட்டுலேருந்து இனிஷியேட் ஆகணும். ஆர் வேற யாராவது போய் கேஸ் போடணும். ஆனா அப்படி எதுவுமே இல்லாம நீதிபதியை பத்தி பேசினார் அப்படின்றதுக்காக மட்டுமே ஒரு நபரை கைது செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப அது மக்கள் மனசுல ஒரு பெரிய கேள்வியைத்தான் எழுப்பும். இப்போ ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா நீதிபதி குறித்து அவதூறு பேசியதற்காக நபர் கைது அப்படின்னு வந்திருக்கு. அதே நபரை பத்தி இன்னொரு ஊடகத்துல என்ன பண்ணியிருக்காங்க, நீதிபதி மற்றும் முதல்வரை குறித்து அவதூறு பேசியதற்காக இந்த மாதிரி நபர் கைது அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ முழு உண்மை என்ன அப்படின்றது வந்து இந்த டைட்டில் கார்டா என்ன ஃபிளாஷ் கார்டா, ஆமா அதுல வந்து நமக்கு தெரிவதில்லை. இந்த ஜட்மெண்ட்ல இந்த மாதிரி வாசகங்கள் இருக்கு, எஸ்ஐடி வேணாம், இதுதானங்க வந்து தவெகவுடைய பிரேயர். அதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன டிசைட் பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டு போங்க. அதில் எதுவாக இருந்தாலும் என்னங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்றோம்னு சொன்னாங்க, ரைட்டு, சட்டம் தன் கடமையை செய்யும், நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறோம், அந்த உத்தரவை நாங்கள் செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்லையும் ஆமாங்க இது மாதிரி அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல, இப்போ சுப்ரீம் கோர்ட்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதுதான் லீகல் ப்ரொசீஜருங்க. அவங்க என்ன ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை நாங்கள் இப்போ எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொன்னால் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு போயிருந்தாங்கன்னா எந்த விதமான பின்னடைவும் இருந்திருக்காது. ஆனால் பெரிய ஹைப் கிரியேட் பண்ணிட்டாங்க அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு. அப்போது அந்த அளவுக்கு ஹைப் எந்த அளவுக்கு மேலே போனாங்களோ அப்போ அந்த பலூன் வெடிச்சதுன்னா அவ்வளோ உயரம் கீழே வந்து தானே ஆகணும். இதில் அன்ஃபார்ச்சுனேட் ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டால், திமுக எந்த அளவுக்கு இப்போ கீழே வந்திருக்காங்களோ அந்த அளவுக்கு தவெகவை ஏற்றி விட்டுட்டாங்க அதிமுக பாஜக ரெண்டு பேருமா சேர்ந்து. இவங்க நினைக்கிற மாதிரி அந்த பலூன்ல இவங்களுக்கு இடம் கிடைக்க போறது கிடையாது, ஆர் அவர் இவங்க பலூன்லையும் வரப்போறது கிடையாது. அது வந்து எடப்பாடியார் அவர்கள் சொன்ன மாதிரி தேர்தலுக்கு ஒரு மாசம் முன்னாடி தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.